திருச்சி கலெக்டர் அலுவலகம் முன்பு பாரதிய ஜனதா விவசாய அணி சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் நடந்தது. விவசாய அணி மாநில துணைத் தலைவர் கோவிந்தன் தலைமை தாங்கினார். கொப்பரை தேங்காய்க்கு உரிய விலை நிர்ணயம் செய்ய வேண்டும், கூட்டுறவு சங்கம் மூலம் கொப்பரை கொள்முதல் செய்ய வேண்டும், மதுக்கடைகளுக்கு மாற்றாக உடலுக்கு தீங்கு ஏற்படுத்தாத கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் போட்டனர்.
சார்பாக தென்னை விவசாயிகளின் நலனை காக்கிறதுக்கோசரம் இந்த ஆர்ப்பாட்டம். அதாவது பாம் ஆயில் வந்து நம்ம இம்போர்ட் பண்ணி அதை வந்து ரேஷன் கடையில் கொடுக்குறோம். அதுக்கு பதிலாக இந்த தேங்காய் எண்ணெயை கொடுத்தோம்னா தென்னை விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்கும். இப்பொழுது வந்து தென்னை விவசாயிகளுக்கு உரிய விலை, தேங்காய்க்கு உரிய விலை கிடைக்காம தென்னை விவசாயிகளும் தென்னை விவசாயமே அழிந்து வருகிறது. ஏமா கூலி வந்து இப்போ தென்னை மரம் ஏறுறதுக்கு முப்பத்தஞ்சு ரூபா ஆகுது, ஆனால் ஒரு மரம் ஏறத்துக்கு. ஆனால் தேங்காய் வந்து ஒரு தேங்காய் அஞ்சு ரூபாய்க்கு கூட விற்க முடியல. இன்றைக்கி நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த கொப்பரை தேங்காய் கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் பிரகாரம் ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபா நிர்ணயிச்சிருக்காங்க. ஆனால் தமிழக அரசு வந்து எழுபது ரூபாய்க்கு தான் ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணுறாங்க. அதனால தென்னை விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுது. இதே தேங்காய் எண்ணெய் வந்து நியாய விலை கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக கொடுத்தா எங்களுக்கு உரிய விலை கிடைக்கும். கொப்பரைக்கு உரிய விலை கிடைக்கிறனால தென்னை விவசாயிகள் பிழைப்பார்கள். அதுக்கோசரம் இது ஏற்பாடு. அதே மாதிரி கள்ளுக்கடையை திறந்து விட்டால், சாராய கடைக்கு பதிலாக கள்ளுக்கடையை திறந்து விட்டால் தென்னை விவசாயிகளும் பனை விவசாயிகளும் பிழைப்பார்கள். அந்த வாழ்வாதாரம் பாதிக்காமல் இருக்கும். அதுக்கோசரம் இந்த ஆர்ப்பாட்டமானது அவங்களுடைய கோரிக்கை அறுபத்தாறை வலியுறுத்தி இது நடத்தப்படுகிறது. அவர்கள் கோரிக்கை அறுபத்தாறு பிரகாரம் அவங்க தேர்தல் அறிக்கையில் இதை கொடுத்துருக்காங்க. ஆனால் நிறைவேற்றலை. அதை நிறைவேற்ற சொல்லி அவங்களை ஞாபகப்படுத்தும் விதமாக இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது.